Welcome, நான் தான் உங்க விநாயகர் கட்பீஸ் சென்டர்லேருந்து பாபு பேசுகிறேன். நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா மதுரை விளக்கு தூணு நாச்சியார் கடைக்கு ஏகேஎம் கிடைக்கும். நடுவில் கீழே எந்த பொருள் எடுத்தாலும் 10 ரூபான்னு இருக்கும். அதோட மாடியில் தான் நம்ம விநாயகர் கட்பீஸ் சென்டர் இருக்கு. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வரலட்சுமி நோம்புக்கு இப்போ ஒரு 3-4 இயர்ஸாகவே வந்து ஃபேன்சி ப்ளவுஸ், அதாவது ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்கு நீங்கள் பிளைன் ப்ளவுஸ் எடுக்கிற காசுக்கு ஃபேன்சி ப்ளவுஸே கொடுத்துட்ருக்கோம். லாஸ்ட் டைம்லாம் நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. அதே மாதிரி இப்போ இந்த வருஷம் 2025 ஆடி ஸ்பெஷலுக்கும் வரலட்சுமி நோன்பு ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்கு மற்றும் வியாபாரம் வீட்டிலேருந்து வியாபாரம் பண்ணுறவங்களுக்கும் நிறைய மெட்டீரியல்ஸு, ஃபேன்சி மெட்டீரியல்ஸு ஹோல்சேல் ரேட்டில் பண்ணித்தரோம். வாங்க இப்போ என்னென்ன ஐட்டம் நம்ம பண்ணுறோம், என்ன ரேட்டில் பண்ணுறோம், எல்லா டீட்டெயில்ஸும் நான் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆன் பண்ணியாச்சு.
ஓகேவா, welcome. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா blouse piece material. Starting rate வந்து உங்களுக்கு வெறும் 20 ரூபா 80 சென்டிமீட்டர். இதில் 1 மீட்டர் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 25 ரூபா தான் வரும். இது நம்ம ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்குறதுக்கு குறைஞ்ச பட்ஜெட்டில் ஸ்டார்டிங் ரேட் இது. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பியூர் ஃபுல் ஆயில். இது வந்து 80 சென்டிமீட்டர் 40 ரூபா, 1 மீட்டர் 50 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகும். பிளைன் பார்த்தீங்கன்னா 50, 60, 70, 80 எல்லா ரேட்லேயுமே இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா நம்ம பார்டர் இது வந்து ஒரு மீட்டரே உங்களுக்கு வெறும் 60 ருபீஸ்ல இருந்து வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கருப்பு வெள்ளை இல்லாமல் கொடுத்துரும். இந்த இருக்கு பார்த்தீங்களா, எல்லாமே மெயின் கலர்ஸ் தான். பிளாக் ஒயிட் இல்லாமல் உங்களுக்கு வந்துடும். இப்போ இன்கேஸ் இது வந்து நல்ல கோல்டு, இது வேணான்னாலும் இதையுமே கழிச்சுட்டு கொடுத்துருவோம். ஒரு பவுச்சில் 25 பீஸ் வரும். நீங்கள் 11 பீஸ்லேருந்து 5000 பீஸ் வரை கேட்டாலுமே உங்களுக்கு நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காட்டன் ஃப்ளவர் டைப்பு, இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதே ரேஞ்சு தான். இது வந்து உங்களுக்கு புடவை அகலத்தில் 80 சென்டிமீட்ரு, 1 மீட்டர் அளவுக்கு தைக்கலாம். ஓகேங்களா? இதில் எல்லாமே ஃபேன்சி டிசைன்ஸ் தான். இந்த இருங்க, இதில் வந்து ஒரு ஒரு பவுச்லையும் 15 பீஸ் இருக்கும். உங்களுக்கு எத்தனை ஒரு மினிமம் 1 பவுச்சில் இருந்து நீங்கள் எத்தனை பீஸ் கேட்குறீங்களோ அத்தனை பீஸ் கொடுத்துருவோம். இதில் பெரிய பியூட்டி என்னென்னா பிளாக் அண்ட் ஒயிட்டு, கருப்பு கலரும் வெள்ளை கலரும் இல்லாமல் கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே நான் பிளைன் வந்து இன்னும் நிறைய இருக்குது. ஆனால் பட் பிளைனில் நான் என்ன காமிச்சாலும் உங்களுக்கு வீடியோவில் ஒரே மாதிரி தான் தெரியுன்றதுனால எல்லாமே பிளைன் சாம்பிள் காமிச்சிருக்கேன். உங்களுக்கு வேணும் பிளைன் தான் வேணா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுறப்ப நான் எல்லா டீட்டெயில்ஸ் சொல்லிடுறேன். அதுக்கடுத்து இப்போ நம்ம டிசைன்ஸில் என்னென்ன இருக்குன்றதை ஒன்று ஒன்றா பார்க்கலாம்.
இப்போ ஆன்லைன் ஆர்டருக்குலாம் என்னென்ன பண்ணலாம்?
ஒன்றும் பிரச்சனை இல்லை. டிஸ்கிரிப்ஷனில் என்னோட நம்பர் போடுறீங்க இல்லையா, அதுலேருந்து அவங்க ஃபோன் பண்ணி கேட்டால் நான் எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுறேன்.
ஆமாம்,
பிக்சர் வேணாலும் பிக்சர் அனுப்புகிறேன். அதில் அவங்க எது பிடிக்குதோ எடுத்துக்கலாம்.
ஓகே.
இன்னொருக்கு பாருங்க, இதெல்லாம் வந்து உங்களுக்கு 75 ருபீஸ்லேருந்து ஆரம்பிக்கும். டிசைன்ஸு எல்லாமே அல்டிமேட்டாக இருக்கும். இதெல்லாம் நான் எதனால் வந்து நான் ஹோல்சேல் ரேட்டில் பண்ணுறோன்னீங்கன்னா, இதே நீங்கள் சில்லறை கடையில் இருந்தீங்கன்னா குறைஞ்சது உங்களுக்கு 120 ரூபா சொல்லுவாங்க. Pure 2x2 with border உங்களுக்கு எல்லாமே நாங்கள் ஹோல்சேல் ரேட்டில் பண்ணி கொடுக்குறோம். இந்த இதில் பிளாக் இருக்கா, இந்த பிளாக் வேணான்னா இதை ஒதுக்கிட்டு மிச்சத்தை அப்படியே போட்டுருவோம். இது இங்கு ப்ளூ, இங்கு ப்ளூ, இது எல்லோ. இது வந்து நல்லா நேத்தா 3000 பீஸ் வந்தது. எல்லாமே டிசைன்ஸ் வேற வேற, கலர் வேற வேற, டிசைன் வேற வேற, எல்லாமே உங்களுக்கு செம்ம சூப்பராக இருக்கும். லாஸ்ட் டைமே ரிட்டர்ன் கொடுத்துருந்தோம், நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. அதனால இல்லை சார் எனக்கு இந்த மாதிரி பார்டர் வேண்டாம் அப்படின்னீங்கன்னா பிரச்சனை இல்லை, உங்களுக்கு பிளைன்லேயே கிடைக்கும். ஓகேவா? இப்போ நம்ம பார்டர் பார்த்தோம் இல்லைங்களா, அதுலேயே வந்து இல்லை சார் எனக்கு பார்டர் இல்லாமல் பிளைன்ல வேணும்னீங்கன்னா சேம் தான்.
உள்ள போய் எடுக்கலாமா?
இதாங்க cotton jacquard, pure cotton without lining. நமக்கு லைனிங் தேவையில்லை, அதே தான். இது வந்து அதுலேயே பார்டர் இல்லாத சேம் ரேட்டு. இந்த ஒரு பாருங்க, எல்லாமே செம்ம ஃபேன்சி. இதெல்லாம் இக்கட் மாடலு, எல்லா டிசைனுமே உங்களுக்கு அருமையாக மிக்ஸ் ஆகி வந்துடும். எல்லாமே செம்ம சூப்பர் சூப்பர் டிசைன்ஸு. இதோ இருக்கு பாருங்க, எல்லாமே பியூர் காட்டன் ஃபேப்ரிக்கு, லைனிங் இல்லாமல் நீங்கள் தச்சுக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு வேணா கருப்பு இல்லாமல் கொடுப்போம். இல்லை வியாபாரி எடுக்கவங்களுக்கு எங்களுக்கு பிளாக் கொடுக்கணும்னாலும் கொடுத்துருவோம். இதெல்லாம் நீங்கள் வெளியில் எடுத்தீங்கன்னா குறைஞ்சது 120 ரூபா வரும். நீங்கள் பீஸில் வெட்டினாலும் பிட்டில் எடுத்தாலும் நம்ம ரேட் வெறும் 75லேருந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதுக்கு மேலே உங்களுக்கு வியாபாரத்துக்கு ஹோல்சேலாக வேணும்னா கூட கால் பண்ணுங்க. இன்னும் நல்லா என்ன என்னால் பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்க முடியுமோ பண்ணி கொடுத்துருவோம். அடுத்து நீங்கள் எல்லாமே இப்போ கரண்ட் ஃபேஷனு, அதாவது நான் பர்ச்சேஸ் முடிச்சுட்டே 10ஆம் தேதி தான் வந்தேன். 10ஆம் தேதிக்கு அப்புறம் உள்ள ஜூலை 10க்கு அப்புறம் வந்த டிசைன்ஸ் இது எல்லாமே.
ஒரே துணியில உங்களுக்கு 11 பிளவுஸ்ல இருந்து நீங்க 1500 2000 பிளவுஸ் கேட்டாலும் கிடைக்கும். இந்தாருங்க டிஜிட்டல் பிரிண்ட் 80 ரூபா ஒரு மீட்ரு. பாருங்க, நீங்க எவ்வளோ கொடுத்தா கூட இந்த மாதிரி ஃபேன்சி வராது. இதெல்லாம் நீங்க ரீட்டைல் கடையில் எடுத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 120 ரூபாய்க்கு மேலே தான் வரும். எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட்டு. ஒன்று ஒன்றா போடுறேன் பாருங்க. அதில் டிஜிட்டலில் பார்த்தீங்கன்னா உள்ள லெப்பட் இருக்கும், உள்ள லெப்பட் இருக்கும், செம்ம சூப்பராக இருக்கும். இந்த இருக்கு பாருங்க டிசைன்ஸ் எல்லாமே லெப்பட்டு. இந்த இருக்கு தெரியுதுங்களா? எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபேன்சி கலர்ஸு, எல்லாமே ஃபேன்சி கலர்ஸு, ஃபேன்சி டிசைனு. உங்கள்கிட்ட அமையாத சேலைக்கு மேட்சிங் இருந்தால் கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எல்லாமே 50 பீஸ் கலரு, 50 டிசைனு, 50 உங்களுக்கு 50 எடுக்கின்றதில்ல மறுக்கவும் சொல்லிக்கிறேன். நீங்கள் எவ்வளோ 6லேருந்து 60 வரை மாதிரி நீங்கள் 11 பீஸ்லேருந்து நீங்கள் எத்தனை 1000 பீஸ் கேட்டாலும் தர்றோம். இதெல்லாம் பாருங்கள். அதாவது எல்லாருமே காமிக்கலாம், சும்மா ஏதோ கடமைக்குன்ற மாதிரி ஃபேன்சி டிசைன் இல்லாமல் நாம் கொடுத்தாலும் நல்லா ஒர்த்தாக இருக்க மாதிரி டிசைன்ஸ் தான் காமிக்கிறோம். இது வந்து டிஜிட்டல் பிரிண்ட்ல இந்த லெப்பர்ட்டு காமிச்சேன். இப்போ நம்ம அடுத்து காமிக்கிறது பார்த்தீங்கன்னா டார்க் கலர்ஸ், அதாவது ஆல் கலர்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சி கலரு. இந்தாங்க அப்படியே இதில் எடுக்கு தம்பி, இங்கே இருங்க. இப்போ நம்ம பார்க்குறது வந்து இது டிஜிட்டல் பிரிண்ட்டு. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆல் கலர்ஸ், எல்லா கலருமே ரெகுலர் கலர்ஸு. அது வந்து ஃபேன்சி கலர்ஸு. இதுலேயுமே பாருங்க, உள்ள வந்து உங்களுக்கு தெரியும், அந்த லெப்பர்ட் தெரியும். தெரியுதுங்களா? தெரியுதா தம்பி?
ஆ தெரியுதுண்ணே.
ஆ, அதாவது ஃபேன்சி ப்ளவுஸ் அப்படின்னா எல்லாம் சும்மா அந்த ஒரு மாதிரியா ஜக்காடு அப்படி இப்படின்னு மித்த கடையில் கொடுப்பாங்க. நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சினா அப்படியே எல்லாமே கரண்ட் டிசைனு, அப்படியே அப் டு டேட் டிசைனு எல்லாமே உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டில் நிறைய. ஏன்னா இது ஏன் நான் இவ்வளோ இன்ட்ரெஸ்டாக பண்ணேன் அப்படின்னா, போன வருஷம் உண்மையிலே நான் எதிர்பார்க்காத கூட நல்ல சப்போர்ட்டிவ் பண்ணி நான் தம்பி வீடியோஸில் தான் போட்டிருந்தோம், நல்ல சப்போர்ட்டிவாக இருந்துச்சு. அதனால தான் இந்த வட்டம் இதுக்காகவே தனியாக ஒரு மாதத்துக்கு முன்னாடியே பர்ச்சேஸ்க்கு போயிட்டு கலர் செலக்டிவான ஐட்டமாக, அதாவது நீங்கள் கிஃப்ட்டு கொடுக்குறவங்க கொடுத்தாலும் நல்லா நேமோட அவங்களுக்கும் நல்லா யூஸ்ஃபுல்லாக அவங்க உடுத்துற மாதிரி ஐட்டங்களாக கொடுக்கணுன்றதுக்காக எல்லாமே எடுத்திருக்கோம்.
இந்த பாருங்க, எல்லாமே ஃபேன்சி டிசைன்ஸ் தான். எல்லாமே நான் உங்களுக்கு இது பண்ணி தரேன். 25 பீஸு 50 பீஸு இந்த மாதிரி பவுச்சில் வந்துடும். இதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா இது மட்டும் இல்லை, இன்னுமே டிசைன்ஸு நிறையா இருக்குது. இது வரைக்கும் பார்த்தீங்களா, ஒரு தமிழ் ஒன்று எடுத்துருங்க. ரெடி. ஓகேவா? அடுத்து வந்து நம்ம பிளைன் ஜாஸ்மின்னு, இது வந்து பட்டு சேலை மேட்சிங்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 40 ரூபாலேருந்து இருக்குது. இதுலேயுமே 50 கலர் 100 கலர்ஸ் வரும். இது இருக்கு பார்த்தீங்களா? ஏன்னா இது பிளைன்னால நான் உடச்சி காமிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா டிசைனா இப்போ எல்லாமே காமிக்கலாம், பிளைன்றப்ப தேவையில்லை. இந்த இருக்கு பாருங்க, இது உங்களுக்கு 40 ருபீஸ்லேருந்து வரும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்த ஆரி ஒர்க்கெல்லாம் போடுறாங்க இல்லைங்களா, 5000 ரூபா 10,000 ரூபாய்க்கு அந்த மாதிரி இதில் வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பட்டர் சில்கில் போடுவாங்க. இது இருக்கு பாருங்க, இந்த மாதிரி பட்டர் சில்கில் தான் போடுறாங்க. அதுவும் உங்களுக்கு இருக்கு. அது வந்து உங்களுக்கு வந்து 50 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகும். இந்த இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து பட்டர் சில்க்கு. இப்போ நீங்கள் 5000 10,000 ரூபாய்க்கு நீங்கள் அதாவது ஆரி ஒர்க்கு போட கொடுக்குறீங்க பார்த்தீங்களா, அதுக்கு வந்து நீங்கள் இந்த கலெக்ஷன்ஸு பிட்டு தான் கொடுக்கணும். இந்த பிட்டில் தான் அவங்க ஆரி ஒர்க்கு போடுறாங்க. இதுக்கு பேர் வந்து பட்டர் சில்க்கு. இது வந்து டபுள் கிராஸ் கலர். நீங்கள் எந்த அமையாத பட்டு சேலைனா கூட உங்களுக்கு ஈஸியாக அமையும். எல்லாமே பார்த்தீங்கன்னா பட்டு புடவை கலர்ஸ் தான். இதுலேயுமே கலர்ஸ் நிறைய இருக்கு. இந்த இருக்கு பாருங்க, எல்லாமே இதோட சேர்ந்ததுதான். கலம்காரி டிசைனா. இது வந்து புடவை அகலத்தில் 80 சென்டிமீட்ரு, 60 ரூபாலேருந்து ஆரம்பிக்கிறோம். அதாவது புடவை அகலத்தில் 80 சென்டிமீட்டர்னாவே உங்களுக்கு 1 மீட்டர் அளவுக்கு தைக்கலாம். இந்தாங்க, எல்லாமே ஃபேன்சி கலர்ஸ் தான், ஃபேன்சி டிசைன்ஸு. இல்லை சார் எங்களுக்கு இந்த மாதிரி ஃபேன்சி வேணாம், டார்க் கலராக வேணாலும் இந்தாங்க. இந்த இருக்கு பாருங்க. இதுலேயே வந்து ஏன்னா ஒரு நாங்கள் வந்து 2 சார்ட்டாக வச்சுருக்கோம். ஒன்று ஃபேன்சி கலரு, இன்னொன்று வந்து ரெகுலர் சார்ட்டு. இதில் வந்து உங்களுக்கு எல்லா கலர்ஸும் வந்துடும். இந்த இருக்கு பாருங்க. இது வந்து உங்களுக்கு வந்து புடவை அகலத்தில் 80 சென்டிமீட்ரு ஈக்குவல் டு 1 மீட்ரு. நம்ம ஸ்டார்டிங் ரேட் வந்து வெறும் 60 ரூபாயிலேருந்து தர்றோம். இதெல்லாம் நீங்கள் ரீட்டைல் கடையில் எடுத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 100 ரூபா வரும். அதான் நம்ம கடையோட ஸ்பெஷலே என்னன்னா, நீங்கள் 50 ப்ளவுஸ் கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சி என் கடைக்கு வந்தீங்கன்னா, நீங்கள் ரீட்டைலில் 60 75 ப்ளவுஸ் எடுக்கிற காசில் என்கிட்ட நீங்கள் 50 ப்ளவுஸ் எடுக்கிற காசில் என்கிட்ட நீங்கள் 75 ப்ளவுஸ் எடுக்கலாம்.
ஓகேங்களா? நீங்கள் ஒரு பட்ஜெட் போட்டிருப்பீங்க இல்லையா, 50க்கு இவ்வளோ வரும் அப்படின்னு, அந்த இதில் என்கிட்ட 75 பீஸ் வரைக்கும் எடுக்கலாம். இது ஃபுல் டார்க் கலரு. இல்லை சார் இது புடவைட்டில் 80 வேணாம், எனக்கு சுத்த ஒரு மீட்டரே வேணா கூட கிடைக்கும். இந்த இருக்கு பார்த்தீங்களா, இது அதிலே சுத்த 1 மீட்ரு. இது வந்து ஸ்டார்டிங் ரேட் வந்து 70 ரூபாயிலேருந்து வரும். நான் சொல்கிற ரேட்டு எதுவுமே உங்களுக்கு வந்து இது கிடைக்காது. இது டிஜிட்டல் பிரிண்ட்டு, இது கலம்கரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி செக்ஸ் பேட்டர்ன் இருக்கு. இதுவுமே வந்து உங்களுக்கு ஒரு மீட்ரு வந்து 60 ரூபா. இதுலையுமே உங்களுக்கு எல்லா கலர்ஸுமே வந்துடும். அது மட்டும் இல்லை செல்ஃப் பிராசோ, இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவுமே 20 பீஸ் கட்டு வரும். Self brasso same to same வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா நம்மள்ட்ட ஒரு புதுவிதமான ஒரு டிசைன்ஸு எப்படின்னா கீழே வந்து ஃபுல் ஆயில் இருக்கும், மேலே வந்து சாட்டின் துணி இருக்கும். இதுக்கு வந்து காஞ்சி காட்டன் சொல்லுவாங்க. அந்த இது முடிச்சிடுவோம். இப்போ நான் இந்த செல்ஃப் பிராசோ காமிச்சேன் இல்லையா, அதுல உள்ள கலர்ஸு இந்தாங்க, இந்த இருக்கு பாத்தீங்களா, அதுலயே வந்துடும் எல்லா டிசைன்ஸுமே. கலரு அதுலயே டிசைன்ஸு 25 25 கலரு 25 டிசைன் இந்த இருக்கு பாருங்க. இந்தாங்க. அதுக்கப்புறம் நான் அந்த சொன்னேன் இல்லைங்களா, இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே ஃபுல் ஆயில். நல்லா கேட்டுக்கோங்க வியூவர்ஸ், நான் வந்து ஃபுல் ஆயில் துணி தான் உடுத்துவேன். ஆனால் எனக்கு கொஞ்சம் பிரைட்டா கலர் கிடைக்கல, என் பட்டு சேலை கிடைக்கலனா யார் வேணாலும் எடுத்துக்கலாம். இப்ப நல்லா போகுது. இந்த பாருங்க, கீழே ஃபுல் ஆயில் மேலே சாட்டிங். இது வந்து உங்களுக்கு 80 ரூபால இருந்து 100 ரூபாய் வரைக்கும் வரும். ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. அது போக நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, ஃபுல் ஆயில் கலர்ஸ் இந்த இருக்கு பாத்தீங்களா, plain full oil colours. இது வந்து ஸ்டார்டிங் ரேட்டு 80 சென்டிமீட்டர் வந்து 40 ரூபால இருந்து 1 மீட்டர் இந்த இருக்கு பாத்தீங்களா. நான் அந்த செக்ஷன்ல எல்லாமே ஃபேன்சி பிளவுஸா வச்சிருக்கேன். அதனால அந்த செக்ஷனு, இந்த செக்ஷன்ல எல்லாமே பிளைன் பிளவுஸ். பிளைன் பிளவுஸ் வந்து உங்களுக்கு 20 ரூபால இருந்து 80 ரூபா வரைக்கும் இருக்கும். 80 சென்டிமீட்டர் 1 மீட்டர் எல்லாமே இருக்கு. இது வரைக்கும் பார்த்துக்கோங்க. வியூவர்ஸ், உங்களுக்கு ஃபுல்லா நைட்டிஸுமே இருக்கு. உங்களுக்கு வெறும் 120 ரூபால இருந்து ஸ்டார்டிங் ஆகும். 200 ரூபா உங்களுக்கு பிராஞ்சோல் நைட்டி எல்லா குவாலிட்டிஸுமே இருக்கு. அது இதுக்கு உண்டான ரேட்டு. அது மட்டும் இல்ல, உங்களுக்கு எம்ப்ராய்டரி நைட்டி இந்த மாதிரி ஃபுல்லா எல்லா ஐட்டமுமே உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்ல பண்ணி கொடுத்துருக்கோம். நம்மள்ட்ட வாங்கி நைட்டி வாங்கி வியாபாரம் பண்ணன்றவங்க நினைக்கிறவங்களும் தாராளமா வந்து வாங்கிக்கலாம்.
எம்ப்ராய்டரி நைட்டி இதுவுமே ஃபுல்லாகவே ஸ்டாக் இருக்கும். எல்லா கலர்ஸு டிசைன்ஸு எல்லாமே பாருங்க. இந்த பார்த்தீங்களா இப்போ எல்லாமே நம்ம பிளைன் ப்ளவுஸு எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டாக் வச்சுருக்கோம். பிளைன் ப்ளவுஸ்லேருந்து டிசைன் ப்ளவுஸு உங்களுக்கு எல்லாமே அதான் சொல்லல, உங்களுக்கு 11 பீஸ்லேருந்து நீங்கள் 1000 பீஸ், 2000 பீஸ், 3000 பீஸ் எடுத்தால் கூட ஒரே குவாலிட்டியில் எல்லா ஐட்டமே கிடைக்கும். ஸ்பெசிஃபிக்காக அந்த விட நம்ம ப்ளவுஸ்க்கு மட்டுமே பண்ணியிருக்கோம். எல்லாமே ஃபேன்சி டிசைன்ஸு, பிளைன் ப்ளவுசஸ்ஸு எல்லாமே இருக்குது.
ஸோ உங்களோட குடோனுக்கு வந்திருக்கோம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் பிட்டோட கலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறையா வச்சுருக்காங்க. பாருங்கள் நீங்களே.
ஓகே பாஸ், இப்போ நம்ம இருக்க டிசைன்ஸு இதெல்லாம் ஓரளவுக்கு தோராயமாக எல்லாமே காமிச்சிருக்கோம். இது மட்டும் இல்லை, இன்னும் வந்து ரெகுலராக டிசைன்ஸு வந்துக்கிட்டே இருக்கும். நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஸ்பெஷாலிட்டினா, நீங்கள் வெளியே வந்து இப்போ நான் 70 ரூபா, 80 ரூபா, 60 ரூபா இந்த ரேஞ்ச் சொல்கிறதெல்லாம் நீங்கள் வெளியில் எடுத்தீங்கன்னா குறைஞ்சது 85 ரூபா, 90 ரூபா, 100 ரூபா அந்த மாதிரி ரீட்டைல் ரேட் இருக்கும். நீங்கள் ஒரு பட்ஜெட்ல 50 பீஸ் எடுக்கலாம் அப்படின்னு நினைச்சு வந்தீங்கன்னாவே அதே பட்ஜெட்ல நம்ம கடையில் எடுத்தீங்கன்னா 75 பீஸ் வரைக்கும் எடுக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம வந்து உங்களுக்கு வந்து வியாபாரிகள் கொடுக்குற ரேட்டு நாங்கள் வந்து உங்களுக்கு சப்ளை பண்ணிடுறோம். அதாவது வரலட்சுமி நோன்பு மட்டும் இல்லை, உங்களுக்கு வந்து இப்போ கல்யாணம், கிரக பிரவேசம், வளைகாப்பு, கோயில் கும்பாபிஷேகம், இதுக்கெல்லாம் நீங்கள் ப்ளவுஸ், அதாவது குத்து விளக்கு பூஜை, இதுக்கு மாதிரி நீங்கள் எல்லாத்துக்குமே நீங்கள் எவ்வளோ எத்தனாயிரம் ப்ளவுஸ் கேட்டால் கூட உங்களுக்கு நாங்கள் ஹோல்சேல் ரேட்டில் நல்ல முறையில் பண்ணி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லை, இந்த வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுறவங்க, சிறிய முதலீட்டில் பண்ணுறவங்க, டெய்லர் ஷாப் வச்சு பண்ணுறவங்க, இந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு எல்லாமே நம்ம வந்து ரொம்ப சீப்பாக கொடுத்துட்ருக்கோம். இப்போ நான் சொன்ன ரேட்லேருந்து உங்களுக்கு நீங்கள் இன்னும் பல்காக எடுக்கிறப்ப சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன நம்மளால முடியுமோ நான் பண்ணி கொடுத்துறேன். நீங்கள் வியாபாரிகளுமே இப்போ என்கிட்ட வாங்கி நான் சொன்ன மாதிரி நீங்கள் எக்ஸ்ட்ராவே ஒரு பீஸ்க்கு 30 ரூபா, 40 ரூபா லாபம் வச்சு நீங்கள் வீட்டில இருந்து வியாபாரம் பண்ணலாம். அப்படி எதுவும் ஐடியா இல்லைன்னா கூட என்னோட டிஸ்கிரிப்ஷனில் என்னோட நம்பர் இருக்கு, நீங்கள் தாராளமாக ஃபோன் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. இது மட்டும் இல்லை, பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட எல்லாமே நம்மள்ட்ட ஹோல்சேலில் தான் பண்ணிட்டு இருக்கோம். ஹோல்சேல் ரேட்ல உங்களுக்கு நாங்கள் ரீட்டைல்லே பண்ணிட்டு இருக்கோம். 11 ப்ளவுஸ்லேருந்து நீங்கள் 1100 ப்ளவுஸ் வரைக்கும், அதுக்கு மேலே கேட்டாலும் எவ்வளோ ப்ளவுஸ் வேணாலும் நாங்கள் உங்களுக்கு பண்ணி கொடுத்துறோம். ஓகே பாஸ், இது வரைக்கும் நமக்கு நிறைய ஆதரவு கொடுத்தீங்க. இனியும் உங்கள் ஆதரவை வேண்டி விரும்பி உங்கள் நண்பன் பாபு.